ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளோதான் முன்னேற முன்னேற போனாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இல்லைன்னா நம்மளால் வந்து முன்னேறவே முடியாது. அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பாக முன்னேற முடியாது. அதுதான். ஸோ அதை பற்றின ஸ்டோரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஸோ ஒரு பெண் ஒரு பெண் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சிறிய கிராமத்தில் பிறக்கிறாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் வந்து வறுமை, சமூகத்தால் கேலி, சுற்றி உள்ளவங்க வந்து பெண் பிள்ளைங்களுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய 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 அவங்கள வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் சுற்றி உள்ளவங்களும் அந்த பெண்ணை வந்து அதிகமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாங்க. அந்த பெண்ணுனால எதையுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி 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 அவங்க குடும்பத்திலையும் சுற்றி இருக்கிறவங்களும் உன்னால எதுவுமே சாதிக்க முடியாது, நீ என்ன பண்ண போற, நீ படிச்சு என்ன பண்ண போற, உன்னால வேலைக்கு போக முடியாது, உன்னால சம்பாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி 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 அந்த பெண்ணை தன்னாலேயே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நம்ப வச்சுட்டாங்க. ஓ, என்னால எதுவுமே பண்ண முடியாதா, என்னால எதுவுமே பண்ண முடியாது, ஆஹ் என்னால படிக்க முடியாது, நான் வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி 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 என்னால சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பெண்ணையே நம்ப வச்சுட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற டைம்ல ஒரு Motivational ஸ்பீச் ஒரு கண்டக்ட் பண்ணியிருக்காங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துக்கு இந்த பெண் வந்து போறாங்க. அந்த இடத்துல அந்த ஸ்பீக்கர் சொன்ன ஒரு வார்த்தை அந்த பெண்ணை அவளுடைய மனசுல வந்து அந்த அளவுக்கு ஆழமா குத்தி இருக்கு. என்ன அப்படின்னா, உன்னை நீ நம்பல அப்படின்னா வேற யாரு உன்னை நம்புவாங்க? இந்த ஒரே ஒரு வார்த்தை அந்த பெண்ணோட டோட்டல் லைஃபையே சேஞ்ச் பண்ணியிருக்கு. எப்படின்னு தானே பாக்குறீங்க. அடுத்ததா அந்த பெண் வந்து அந்த ஸ்பீக்கர் சொன்னதை நல்லா உள்வாங்கிக்கிட்டாங்க. அந்த மனசு ஃபுல்லா அது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. என்ன நான் நம்பல, அப்ப எப்படி இந்த சமூகமும் நம்மளுடைய குடும்பமும் நம்மளை நம்பும் அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு அந்த சாதிக்கிற வேறு இருக்கு, என்ன நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா மூவ் பண்ணாங்க. சின்னதா இருந்தாலும் சரி, நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு வீட்லையும் சமைக்க சமையல் செய்ய போனாங்க. சமையல் செஞ்சு செஞ்சு அந்த சமையல் செய்யறதுக்கு வர அந்த காசை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் கடை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு ஸ்நாக்ஸ் பிஸ்னஸை ரன் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பத்துல நிறைய சிரமங்கள், கஷ்டங்கள் நிறைய இருந்துச்சு. வியாபாரம் ஆகல, எல்லாமே அந்த வியாபாரம் ஆகலைன்னா அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வீணா தானே போகும். எல்லாமே இருந்துச்சு. ஆனாலும் அந்த பெண் வந்து அவளுடைய நம்பிக்கைய விடல. அவ நம்பிக்கையோட என்ன பண்ணாங்க அப்படின்னா, மூவ் பண்ணிட்டே இருந்தாங்க. சில நாள் வந்து அப்படியே போச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பெண் வந்து படிப்படியா படிப்படியா முன்னேறிட்டே வந்தாங்க. அந்த அவங்களோட சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த பெண்ணுடைய அந்த டெடிகேஷனை பார்த்து அவங்க எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்லாமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு அந்த பெண் இப்போ ஒரு ஃபுட் ப்ராடக்ட் கம்பெனிக்கு ஓனரா இருக்காங்க. அந்த கம்பெனியை அவங்க தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க ஊர்ல இருக்கிற குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கல்வி கல்விக்கான ஊக்கத்தொகை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து தான் நம்பல அப்படின்னா எனக்கு என்னை யாரு நம்புவாங்கன்னு அந்த ஒரு வார்த்தையினால தன்னை தானே ஊக்கப்படுத்திக்கிட்டு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காங்க. இப்போ அந்த பெண் மீது நிறைய பேருக்கு நம்பிக்கை வந்திருக்கு. அவங்களால அடுத்தவங்க நிறைய அங்க இருக்கிறவங்க, அந்த அங்க அந்த அவங்களுடைய கம்பெனியில வேலை பார்க்கிறவங்களாகட்டும், அவங்களுடைய சுத்தி இருக்கிறவங்களாகட்டும், எல்லாத்துக்குமே ஒரு முன்மாதிரியா அந்த பெண் இருக்கிறாங்க. எல்லா தடைகள் வந்தாலும் அதை தாண்டி ஒரு பெண் முன்னேறினா அப்படின்னா, முன்னேறுகிறாள் அப்படின்னா அவங்களுடைய குடும்பமும் சமூகமும் வளர தொடங்கி விட்டது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த பெண்ணை பார்த்து எல்லாருமே வியப்படைகிறாங்க. இவ வந்து நம்பிக்கையோடு இருந்தனால மட்டும்தான் சாதிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத பெண் இத்தனை பேருக்கு நம்பிக்கையாக ஆஹ் மாறினாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டோரி. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை வந்து நீங்க உங்களுடைய லைஃப்ல இதை வந்து இன்டிமேட் பண்ண பாருங்க. உங்க உங்க மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, ஃபர்ஸ்ட் உங்களை வந்து நீங்க நம்புங்க. அதுக்கப்புறம் அடுத்தவங்க நம்மளை நம் நம்பலாமா வேணாமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை வெற்றியை தொடக்கூட முடியாத அளவிற்கு சென்றுவிடும். ஸோ நீங்க உங்களுக்கு வெற்றி வேணும் அப்படின்னா நம்பிக்கை இருந்தா வெற்றி உங்களை தேடி வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்னொரு நல்ல கதையோடு.